ராஜு பாய் வா ராஜு பாய். பட்டு தெரியுதா? கிளியராக இருக்கா? கிளியராக இல்லை பட்டு, சரியா போச்சா? என்ன பண்ணுறது? சாப்பிட்டியா? அதோ சாப்பிட்டே இருக்கிறீங்க. எல்லாம் சாப்பிட்றீங்களா? என்ன ஜூஸ் தெரியுமா குடிக்கிறேன்? லிச்சி குடிக்கிறேன். லிச்சி வேணுமா ஜூஸு? என்ன சாப்பிட்டேன்? தம்பி வாடா தம்பி, என்னடா பண்ணுற? சாப்பிட்டியா? Thank you, thank you, thank you so much. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றிங்க, வாழ்த்துக்கள்ங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண கூட சொல்கிறதே இல்லைங்க, போயிடுறாங்க அப்படியே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? Thank you, thank you, thank you so much. அப்படியே வெயிட் பண்ணுங்கள். சப்பாத்தி ஓகே. நான் யார் என்று தெரியுதா? சொல்கிறா ஐயரே, பிச்சு போடுவேன் பிச்சு. எனக்கு என்ன தெரியாமல் இருக்குமா? ராஜு பாய். எனக்கு நான் குச்சி முச்சிட்டேன்டா. ஃபேனா? என் ஃபேனா? ரொம்ப சந்தோஷம்.
அப்பா நான் குடிக்கக்கூடாதா? ஏன்டா என்னாச்சு? தொண்டெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது. எல்லாரும் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க கைஸ். membershiplive இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நம்ம live வேறு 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 மாதிரி இருக்கும். சீக்கிரமாக ஜாயின் பண்ணிவிட்டு சீக்கிரமாக வாங்க போகலாம். ரொம்ப நேரம் இங்கே நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், ஓகேவா? சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு டாப் நம்ம வந்து ஒரு வாங்க. ஹாய் ராஜன், ஹாய் ராஜன், எப்படி இருக்கீங்க? நான் குடிக்கக்கூடாது, அதான் ஏன்னு கேட்குறேன். என்னம்மா காதில் ரெண்டும் பார்க்கணும், பல்லாக்கு தூக்கு போக்கு பிடிக்கிற குடை மாதிரி இருக்கு. அப்படியா? ம் சரி சரி, ஓகே. அப்படின்னா ஓகே தான். நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? இருக்கக்குடி மாரியம்மன் கோவிலுக்கு மாலை போட்டிருக்கேன். ஓ அப்படியா தம்பி, okay okay okay. Hi friend, Ammu live gold இடுங்க, ஸ்பெஷல் இருக்கு. மஜா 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 அப்படிதான்றா. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. அப்படியா? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கப்பட்டோம். அப்படியா? Okay super. உங்கள் அம்மா உனக்கு அம்சமாக இருக்குடா. Thank you, thank you so much. அப்போ ஏன் யாருமே லைக் போட மாட்டேங்கிறாங்க? சைலண்ட்டாக ஏன் வாட்ச் பண்ணுறாங்க? ம் லைக் போட மாட்டேங்கிறாங்க பாருங்கள். லைக் போட மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. பூவே வைக்கல, பூ வாங்கலை. அப்படியே என் பொட்டு அழகாக இருக்கா? என் சந்தன பொட்டு அழகாக இருக்கா? என் சந்தனத்தை ரெண்டு வாட்டி இப்படி டச் பண்ணுங்க பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் எனக்கு பொட்டு வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா இல்லையா? ரெண்டு வாட்டி என் சந்தனத்தில், இந்த சந்தனத்தில் ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்களேன். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். 65 பேரும் எனக்கு பொட்டு வச்சு விடுங்க. அப்படியே டக்கு டக்குன்னு ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க பார்க்கலாம். சந்தனம் சீக்கிரம் மாயம் நடக்கும் பார்க்கலாம். நீங்கள் ரெண்டு வாட்டி என் நெத்தியில் ரெண்டு வாட்டி பொட்டு வைங்களேன், மாயம் நடக்குதா இல்லைன்னு மட்டும் பாருங்கள். டக்கு டக்குன்னு 65 பேரும்.
நடக்கணும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் பொட்டு. பூவே அழகாக இருக்கு, பூவே அழகா. ஓகே. கணேஷ் ஹாய். ஓகேவா? எங்கே டச் பண்ணீங்க? யாருமே டச் பண்ணவே இல்லை. நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால், நான் பூவை எடுத்து சொக்கணும் பின்ன. ஏ மச்சான் மச்சான் அந்த பாட்டு மட்டும் பாடாத பாட்டுமா, இவனுங்க விடு மட்டும் என்ன குணம். சில்வர் ஸ்பெஷல் ஆர்ட் லைவா? இல்லைங்க, இல்லை ஹரி ஹரி ஹரி, சில்வரில் வந்து இன்ஸ்டா ஐடி மட்டும் கிடைக்கும். நீங்கள் கோல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு கான்டாக்ட் நம்பர் கிடைக்கும், ஒன்று ஹாட் live இருக்கும். ஹாய் அக்கா, சொல்லுங்கம்மா. ஹாட் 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 ஹாட்னா நான் சூடா, நான் சூடான மோகினி, கை தீண்டாத மாங்கனி, வரியாமா பெண்ண வரியா. அப்படியா? எனக்கு எதுவும் இல்லைடா. ம் ஹாய், நான் வரேன் வரேன் வரேன். நீ இன்னும் சாகலையா? நீ எதுனா இருந்தால் கூட சாகிறேன். எனக்கு ஓகே. என்னது ஓகே?
ம். ம். இதான் என்னைய ஃபோன் போட்டு ஓன வச்சுட்டு போனாங்க. என்னை திட்டிட்டு ஃபோனை வச்சுட்டு போனாங்க.
ஏ கேரளா பொண்ணு செமையா இருக்கிறீ சேச்சோ. அப்படியா சேச்சோ, நீங்களும் அழகா தாண்டி இருக்கீங்க சேச்சோ. ம் நல்லா இருக்கா? அப்பனா ஓகே தான். ம் வரியா மாமனே வரியா, வரியா மாமனே வரியா. நீ எது கொடுத்தாலும் எனக்கு okay. Coffee, tea, juice. Okay. வரவா? வா. நல்லா இருக்குது. தூக்கம் வருதா? லைட்டாக தூக்கம் வருது. கிளியரா இருக்கா? கேமரா கிளியரா இருக்கா?
எது காஃபி தான்.
நல்லா இருக்குது. தூக்கம் வந்தா? இல்லை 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 இல்லை, தூக்கம்லாம் வரல.
ம்.
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க கைஸ். மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம்.
டுடே சோ வெரி ஸ்பெஷல். இந்த சேச்சி எங்கட போயிட்டு இங்கிட்டே வந்துருச்சு சேச்சி. சீக்கிரம் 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 சீக்கிரம், ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட்டே பண்ணாதீங்க. டக்கு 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 டக்குன்னு ஜாயின் பண்ணிவிட்டு டக்கு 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 டக்குன்னு மெம்பர்ஷிப் லைவ்க்குள்ளே போகிறோம். ஸோ ரொம்ப நேரம் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணால் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும்.
நீ.
ஆறி போன வடை நல்லா இருக்காது. கேமரா கிளியராக இருக்குது. ஓகே வடிவேலன் வாங்க. வடிவேலன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வடிவேலன்? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ஒரே ஒரு டைம் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
ம்.
membershiplive இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள்.
ம்.
வெங்கட்டு ஹாய். அம்மு குட்டி எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் வெங்கட்டு, நீ நல்லா இருக்கியா? மேலே மெசேஜ் காட்டல, கேமரா கிளியராக இருக்கு சொல்லியிருக்கேன். நேற்று காட்பாடி வந்தேன். அப்படிங்களா? ஃபோன் பண்ணுறது பட்டர் பன் மாதிரி இருக்கிற உன் கன்னத்தோடு ரகசியம் என்னடா டார்லிங்? நீ வேற ஏன்பா, நீ எது கொடுத்தாலும் தெரியல. அதுக்கப்புறம் வரல. தூங்காத. தூங்கலை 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 தூங்கலை. பூனைக்குட்டி மாதிரி தூங்காத. அப்படியா? தூங்குனா இப்பயா? இல்லை தூங்கலையே. ஹாய்
நான் அந்த அளவுக்கு தான்.
ஹாய். நீங்கள் மெசேஜ் போடல, நான் தூங்கிறேன். live கட் பண்ணிட்டு கூப்பிடலாம்.
மெம்பர்ஷிப்பு ஒர்த்தா? யாராவது சொல்லுங்கள். ஒர்த்து தான், ஒர்த்து தான் ஜாமி. ஜாயின் பண்ணிக்கோ. காலையா கலையாக இருக்கீங்க மேடம். அப்படியா? தேங்க்யூங்க, thank you so much. நானும் மெம்பர்ஷிப்பில் கலந்துக்கம்மா சொப்ன சுந்தரி. ஜாயின் பண்ணிக்கங்களேன், ஜாயின் பண்ணிக்கங்களேன். இன்றைக்கி உன் முகத்தில் ஏதோ தெரியுது பட்டு, ஆனால் நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம், பிடிச்சிருக்கா? அப்படின்னா ஓகே தான். பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா? பூங்காத்தும் பிடிச்சிருக்கா? உன் ஃபோனில் காட்டாதே இல்லையோ ஒன்று ஒற்றை கண்ணு நல்லா காட்டுது. அப்படியா? சரி சரி சரி. சின்ன சின்ன கண்ணு பிடிச்சிருக்கா? ரொம்ப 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 லவ் you செல்லம். ஓம்னா ரொம்ப. ம், அப்படியா? சரி சரி சரி. என்னம்மா இது இப்படி இருக்கு? ராணி நல்லா இருக்காங்களா? பட்டு தயவு செஞ்சு கொஞ்சம் பாடாத. அப்படியா? பாட வேண்டாமா? நல்லா இல்லையா? சரி ஓகே. ஹாய் அம்மு, நான் நேற்று ஆவடி காமராஜர் நகர் நான் வந்திருந்தேன். ஆ சரி ஓகே. பட்டு ஒரு பாட்டு பாடு. ஐயோ, அவங்க பாட்டு பாடாதன்றாங்க, நீங்கள் பாட்டு பாடுன்றீங்க. எதை செய்யட்டும்? ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. சக்தி ஹாய் சக்தி. எனக்கு வேணும் பாடு. பாடிட்டேன். ஓகே குட் நைட், நான் தூங்க போகிறேன். Okay good night. என்ன பண்ணுறீங்க அக்கா? சும்மா பேசிட்டு வந்தாங்கோ. நான் லைக் செய்து விட்டேன். Thank you.
உன் குரல் ரொம்ப நல்லா இருக்குடா. அப்படியா? Thank you, thank you so much. எங்கிட்ட எல்லாம் கிளி மாதிரி நல்லா தான் பேசுகிறீங்க. ஃப்ரெண்டுக்கு பக்கத்தில் இருந்தால் மட்டும் எதுக்கு திடீர்னு காட்டுவாசி பாசி? அது வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க கூட அப்படி தான் பேசுவேன். சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன். ஓகே, ஹாய் கோவிந்தராஜ். இதெல்லாம் உனக்கு பாட்டு பாட்டு தேவையாமோ? ஏன் பாடக்கூடாதா என்ன கோவிந்தராஜ்?
இருக்காது, அவ்வளோ இருக்கிறது தெரியுமா? சாமி அவ்வளோ பண்ணுறதுதான் எனக்கு தெய்வம் மட்டும் செய்யணும்.
இதெல்லாம் உனக்கு ஓகே. ம் சரி இருங்க, நான் live கட் பண்ணிட்டு லெவல் 30க்கு கூப்பிட்றேன். லெவல் 30 கூப்பிட்றேன். ஒரு 10 நிமிஷம் live கட் பண்ணிட்டு லெவல் 30 கூப்பிட்றேன். தெரியலையே, தூக்க தூக்கமாக வருதே. அது கூட இப்படி தள்ளுற அளவுக்கு தூக்கம் வருது. அது கூட இப்படி தள்ளுற அளவுக்கு தூக்கம் வருது. ராஜுபாய், ஹரி என்ன பண்றீங்க ஹரி?
சார்ஜர் கூட போடாம நீ உள்ள கூட வராது. நீ ரொம்ப
என்னடா அம்முக்குட்டி மில்க்கு ஷேக்கு சாப்பிட்டது இறக்கமா இறங்குது.
சார்ஜர் போடாம
Okay okay.
ரொம்ப
அப்பா ஸ்க்ரீன் டபுள் பண்ணிக்கோங்க கைஸ். membershiplive இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம், சரி.
பண்ணுறேன் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் வரேன். அப்போ தான் என்னால் live போட முடியும். இல்லைன்னா live போட முடியாது. 11:30க்கு வரேன். 11:30க்கு வரேன். 10 நிமிஷம் போடலாம். வியூஸ் கூட போகவே இல்லை, இப்போ டவுனாக இருக்குது. கிளியர் இல்லையா?
சீக்கிரமா போட்டுரு. ம். ம். ஆ? என்ன பண்றது? ஐயோ, ஆமா. ம். நான்லாம் வந்தேன்னு வச்சுக்கோயேன், உன் கல்யாணத்துக்குலாம் வந்தேன்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா பொண்ணு வந்து
I waiting but okay.
ம். என்ன? ஆ? புரியல. ஆகும். ஆகும்போது அப்படி பண்ணிட்டு வந்துருவேன். அதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது உன்னால. ம். அப்புறம் நீ உள்ள போனனாலுமே அந்த பொண்ணு தொடப்பக்கட்டையிலே உன்னை அடிக்கும். நீ எதுக்காவது.
நடிக்காதடி. ஐயோ என்ன பண்ணுறது, எனக்கு நடித்து அப்படியே வாங்கி ஊத் போகிறேன். நடிக்கிறாங்க.
ஆ?
11:30 மணிக்கு தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்து எனர்ஜி ட்ரிங்காக பேசுகிறேன். ஓகே, அதுக்குள்ளே யாருன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
கல்யாணம் ஆகி எப்படி கட்டி அவ உன்னை எதிர்த்து பேச்சு கொண்டுடுவாங்களா எனக்கு? ம். ம். நடக்கும்டா. ஆனா நடந்தாலும் இப்படிதான் நடக்கும். கண்டிப்பா வரும் உன் கல்யாணத்துக்கு. கூப்பிடாம இருக்க. ஆ? நடக்கும். நான் சொல்றேன், கண்டிப்பா நடக்கும்.
ஹாய், வாங்க. ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன் உங்களை. என்ன லைவில் இன்னைக்கு பார்த்துட்டேனே, எப்படியோ தெரியலையே, பெரிய அதிசயம் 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 அதிசயம்.
எப்படி போனாலும் அவன் கூப்பிட்டாலும்
இது ஒரு 8வது அதிசயம்ன்ற மாதிரி. எங்கே போயிருந்தீங்க இத்தனை நாள்? லைவுக்கே வர்றதில்ல, ஆளவே காணும்.
அப்ப சொல்லுங்க அந்த பொண்ண.
வேலை அதிகமோ? ஓகே, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க.
அப்புறம் எதுக்கு மாதிரி?
ஆமாம், சரிங்க, நல்லா சரிங்க.
அது யாருன்னு எனக்கு தெரியாது.
live கட் பண்ண போகிறேன். 11:30 மணிக்கு live ஸ்டார்ட் பண்ணுறேன், வாங்க.
அப்படின்னு கூப்பிட்டேன்.
சரியா?
ஆ? ம்.
அவரு என்கிட்ட யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாரு. நீ யாருன்னே தெரியாதுமா அப்படின்ட்டு மெசேஜ் பண்ண, அப்புறம் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டேன்.
வேலூர்மா, வேலூர். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா?
நான் போனேன்.
சாப்பிட்டேம்மா. நீங்கள் எந்த ஊர்?
மெசேஜ்.
ஓகே, வாரேன் வாரேன் வாரேன். லெவல் 30க்கு live இப்போ கட் பண்ணிட போகிறேன். லெவல் 30க்கு வந்துடுங்க. ம், சரியா?
யாருன்னு நீ தெரியாதும்மா. யாரை கேட்குற? வாய்ஸ் ரெக்கார்டும் போட்டாரு, மெசேஜும் போட்டாரு. யாருன்னு கேட்குற அப்படின்னு கேட்குறாருடா. ம். சாரிங்க, சாரிங்க, நீ யாருன்னு கிருஷ்ணா, அவ்வளோதான் கேட்குறேன்னு சொல்லிட்டு தானே மெசேஜ் பண்ணேன்.
திருவள்ளூரா? ஓகே ஓகே ஓகே. சென்னையிலேவா?
அடிபட்டுச்சா? என்னன்னு சொன்னா
ம், டபுள் ஓகேவா? Okay okay okay, bye.